So இந்த விழாவில் ஒரு பெரும் ஓவியர் இருக்கார், ஆர்ட் டைரக்டர். நான் சாரை தான் நான் முதல்ல சொல்லணும். இப்போது இது ஏன் நான் முன்னாடி சொன்னால், அவருடைய இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா பார்த்திபன் கனவு ஆர்ட் டைரக்ஷன் பண்ணார். அதாவது பொன்னியின் சார் இது கல்கிலேருந்து வந்தோடனே அப்போ வந்து அப்போ ஃபஸ்ட்டு ஆர்ட் டைரக்ஷன் ஜா ஃபங்க்ஷன் இது கிடச்ச உடனே அவருக்கு டெக்னிக்கலாக வந்து ட்ராயிங் அண்ட் இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் இந்த கிராஃப்ட் போட்டு பண்ணுறதுக்கு இவருடைய சப்போர்ட்டு அப்போது இதாக இருந்து அவர் ஒரு கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கார் அப்படின்றத அப்பா சொல்லியிருக்காரு எனக்கு. ஸோ அது ஒரு பெரும் சந்தோஷம் எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு முறை பார்த்துருக்கேன். அது மாத்திரம் இல்லை, இவர் வந்து இப்போ இந்த கலைக்கோயில்ன்ற படம் இந்த ப்ரொடியூசர் இவரோட மியூசிக், ஸோ அதுக்கு பண்ணும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஸ்ரீதர் சார் வந்து அப்பாவுக்கு அந்த கலைக்கோயில்ன்ற டைட்டிலுக்கு ஒரு டிராயிங் பண்ணி சரஸ்வதியை போட்டு ஒரு பேக் எஸ்பி முத்துராமன் நினைக்கிறேன் அந்த ஹீரோ. அதுக்கு வந்து கங்கா என்ன because produce அப்படி அந்த ஒரு இதுக்காக, ஏன்னா ஆர்ட் டைரக்டர் வந்து ஒரு இல்லஸ்ட்ரேட்டராக அவர் கங்கா சார் அவர் ப்ரொடியூசர் ஸ்ரீதர் சாரும் கலந்து பேசி ஆஃப் ஸ்ரீதர் சார் ஆஃபீஸ் வர சொல்லி சித்திரலேயாக்கு அந்த டிராயிங் போட்டு விளம்பரம் இன்னும் அந்த ஃபைலில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர முடியல எனக்கு காமிக்கலான்ட்டு. பட் அஃப்கோர்ஸ் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சமகால ஓவியர்களை ஒருத்தர் ஒருத்தரை மதிக்கிற விஷயங்கள். அதே மாதிரி எங்கள் ஃபாதர் வந்து கொண்டைராஜுலு, கே மாதவன் எல்லாம் அந்த இவங்களுடைய ஆர்ட். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டைராஜுலோட காமாட்சி அம்மன் தான் எங்கள் வீட்டில் படத்தில் பூஜை ரூமில் ப படத்தில் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படி ஒரு சக ஓவிய ஓவியர்களோட எல்லாம் அப்படியெல்லாம் இணைஞ்சு அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அவருடைய அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா நைன்டீன் ஃபார்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பிறந்த நூற்றாண்டு, அதே நூற்றாண்டு அந்த டைமில் பக்கத்துலேயே நூற்றாண்டா அவங்க டாட்டர் எடுத்திருக்காங்க அப்படின்னு வரும்போது அவர் சந்தோஷமாக இருக்கு எனக்கு. ஸோ இந்த விழாவில் கலந்துக்கிறது முதல் சந்தோஷம். அப்புறம் ரெண்டாவது சந்தோஷம், முதல் சந்தோஷம் தான் எனக்கு சாரை பற்றி இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சிவகுமார் சார் அவர் வந்து கிட்டத்தட்ட எயிட்டிஸ் பிகினிங் எயிட்டிஸ் எயிட்டி ஃபைவ்லேருந்து நினைக்கிறேன், நான் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு உண்டான இருக்குமா சார்? நாற்பத்தஞ்சு வருஷம் உங்களோட நட்பு சொல்கிறேன் நான். ஸோ அது எப்படின்னா, நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் சேர்றேன் நான் வந்து. அப்போ முதல்ல முதல்ல நான் அப்போது பட்டிங் ஆர்டிஸ்ட், நான் ஒன்றும் ஒரு ஒரு வருஷம் தான் எனக்கு அந்த அந்த ஓவியத்தினுடைய இதை, ஏன்னா சின்ன வயசுல கூட நான் வரைஞ்சது கிடையாது. நான் அப்படி பார்க்கும்போது நான் எல்லாத்தையும் படங்கள்லாம் பார்த்துட்டு வருவேன் நான். அப்போது சாரோட ஓவியம் பொம்மை பத்திரிக்கையில் ஒரு செல்ஃப் போர்ட்ரேட், ஒரு பென்னண்டிங் ஒர்க் இவரது.
என்னை அப்படியே கட்டி போட்டு பார்க்க வச்சது பல மணி நா- நேரம். அது மாத்திரம் இல்லை, அந்த அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து அந்த பொம்மையில் நல்ல ரீப்ரொடக்ஷன் அப்போ கிடைக்கும் அந்த அந்த காலத்தில். அது நான் சொல்கிறது சிக்ஸ்டி செவன் நினைக்கிறேன் நான், சிக்ஸ்டி செவன் பீரியட். ஸோ அந்த பீரியடில் நான் பார்த்து அவர் முதல் ரசிகனான. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் காலேஜ் படிக்கும்போது இவர் அந்த காலேஜில் என்னோட nine years senior. Nine years சீனியர்னா அவரை அங்கே அங்கே போனப்புறம் தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷனில் இவரை என்னை மீட் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சது ஒரு க கல்யாணத்தில். அதுக்கு அதுக்கு அது வீட்டுக்கு போய் அவர் வீட்டில் போய் அவருடைய ஸ்கெட்ச் நோட்ஸ் எல்லாம் பார்க்க காமிச்சார். நான் ஸ்டன் ஆகிட்டேன் நான். ஏன்னா இவர் ஒரு கிராமத்துல இருந்து சவுத்தில் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அவர் வந்து சிவாஜியெல்லாம் அங்கேருந்து ஊரில் போட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கி ஒரு ஓவியனாகவே தான் வரணும் அப்படின்னு சொல்லி எண்ணங்களோட அவர் தன்னுடைய வாழ்க்கையை கனவு கண்டிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, அவருடைய அங்கேருந்து அதை அனுப்பிச்சு கையெழுத்தெல்லாம் வாங்கின சம்பவங்களும் உண்டு. எல்லாருக்குமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் சில விஷயங்கள். ஆனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஒரே ஒரு மோட்டிவேட், தான் ஒரு ஓவியனா வரணும் அப்படின்ற ஒரே கொள்கையோட அவர் சென்னைக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சி வந்தார். அப்போ முதல் முதல்ல மோகன் ஆர்ட்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் பதினாறு வயசு அப்போ அவருக்கு. அந்த மோகன் ஆர்ட்ஸில் வந்து தன்னை, ஏன்னா அங்கெல்லாம் முதல்ல பத்திரிகைகளை பார்க்குற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த நம்மளை மலைக்க வைக்கிற விஷயங்கள் இந்த பேனர் ஆர்ட்ஸில் வந்து கே கே மாதவனுடைய ஒர்க்கு, அப்புறம் மற்ற ரொம்ப ரொம்ப பேர், அப்புறம் கோயம்புத்தூர்லேயும் ஜீவாவோட ஃபேமிலி அவங்க அப்பா ஃபாதர்லாம் கூட ஒர்க் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது முதல் இது வந்து ஓவியத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெரிய பேனர்ஸ்லையும் தேட்டரில் இருக்கக்கூடிய ஒரு பேனர்ஸ் தான் அது வந்து அந்த ஓ அந்த மாதிரி அதில் தாக்கம் ஏற்பட்டு அவருக்கு அதுலேருந்து அந்த ஒரு ஓவியனா ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் பத்திரிகை மூலியமாக பட பல படங்களையும் பார்த்து அங்கேருந்து சென்னைக்கு வந்து பாபா அந்த மோகன் ஆர்ட்ஸில் சேர்ந்து ஒரு வருஷம் அங்கே தான் கே மாதவன் அவர் சந்திக்கிறாரு. மாதவன் சந்தித்து அதில் வந்து அவர் அந்த ஆர்ட்டை உள்வாங்கின விதம், அவங்களுக்கு அந்த பேனர் ஆர்ட்டு அவங்க இருக்கிற மற்ற ஓவியங்களோட சேர்ந்து அதற்கு அவர் பணிபுரிந்த ஹெல்ப் பண்ணி அதனுடைய எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, என்னென்ன மீடியம் அப்படின்றதெல்லாம் உள்வாங்கிட்டு நேரம் இருக்கிற டைமில் அந்த மோகன் ஆர்ட்ஸ் அங்கே பக்கத்தில் வேறு ஏதோ இடத்துல தங்கிட்டு அந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய டேலண்ட்டை அங்கே பண்ணுறதையும் பார்த்துட்டு அவங்க கிட்டே இருக்கிற சில புக்ஸில் இருக்கிற பெயிண்டிங்ஸை எல்லாம் ரீகாப்பி பண்ணி இருக்காரு அந்த டைமில். அது வந்து அதாவது தன்னைத்தானே செதுக்கிக்கிறார். அதாவது ஒரு மனுஷன் உருவாகிறது வந்து இன்னொரு ஒரு சிற்பத்தை ஒரு செதுக்கிறதுக்கு இன்னொருத்தர் தான் பண்ணும். ஆனால் தன்னைத்தானே செதுக்கிட்டு இருக்கிற ஒரு அந்த டேலண்ட்டு அவர்கிட்ட அந்த திறமை அவருக்கு ரொம்ப அது உண்டு. அது ஆரம்பத்தில் அந்த ஒரு வருஷத்தில் அவர் வந்து பண்ண விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு வார்ம் அப் மாதிரி இருந்தது. ஒரு அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆர்ட்டுக்கு உள்ளே என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி டைரக்டர் இதில் அந்த நட்புல ஆர் நடராஜனும் அப்புறம் இவர் சுந்தரமூர்த்தின்ட்டு அவங்க ரெண்டு பேர் தான் காலேஜில் நீ போய் படிப்பா, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது, நீ காலேஜில் படிச்சேன்னா நல்ல முன்னுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரிக்கு அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி கிருஷ்ணாராவுக்கு வந்து இவர் நம்ம அந்த ஆர் நடராஜன் வந்து லெட்டர் கொடுத்து கிருஷ்ணாராவ் பிரின்ஸ்பாலாக இருந்தார். பிரின்ஸ்பால் இல்லை, அவர் அவர் மனோதி மாஸ்டர் அது இருந்த டைமில். ஆனால் பணிக்கர் தான் பிரின்ஸ்பால் அந்த டைமில். அந்த பணிக்கர் இருந்த காலகட்டத்தில் அவர் அந்த டைம் சேர்ந்திருக்கார். ஆனால் அப்போ அவருடைய பணிக்கர் இருந்த கால காலகட்டத்தினுடைய ஒரு ட்ரெண்ட் என்னென்னா கண்டெம்பரரி ஆர்டிஸ்ட், மாடர்ன் ஆர்ட்டை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணதுக்காக அவர் எடுத்திருந்த முயற்சி டைம். எனக்கு ராய் சௌத்ரி படித்த காலத்தில் எங்கள் அப்பா படித்தது, எங்கள் அப்பா படித்தது, சில்பி சார்லாம் படித்தது. அவர் நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து அதுக்கப்புறம் ராய் சௌத்ரி அதில் வந்த டைமில், ராய் சௌத்ரிக்கு அப்புறம் இவர் வந்த டைமில் இவர் ஜாயின் பண்ணியிருக்கார் நைன்டீன் சிக்ஸ்டி, அதாவது sixty eight sixty nine fifty nine sorry சிக்ஸ்டியில். So அப்படி அவர் வந்து எதுக்கு நான் சொல்லுவாருன்னா, அந்த ஓவியத்தில் அவர் வந்து இருக்கிற ஆர்வம், அதாவது அப்போ ரொம்ப ஃப்ரீ, அதாவது ஃப்ரீடம்ன்றது வந்து காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் ரொம்ப அது உண்டு. அதில் வந்து லைஃப் ஸ்டடி ஆகட்டும், வாட்டர் கலர் ஆகட்டும், அவங்களா அவங்க போய் நேராக அதை பா பார்த்து வெளியில் பண்ணுறதும் சரி, உள்ளுக்குள்ளே லைஃப் ஸ்டடீஸில் ஆளை வச்சு நிற்க வச்சு பண்ணுறது சரியும், இது எல்லாத்துலேயுமே தன்னுடைய முழு கவனத்தையும் அதை எப்படி சொல்கிறது, அதாவது அந்த அஞ்சு வருஷம் ஒரு தவ நிலையில தான் இருந்து சார் வந்து அந்த ஓவியத்தை யாரும் இன்சிஸ்ட் பண்ணல. அந்த இன்சிஸ்ட் பண்ணாமே தனக்காகவே தானே எப்படி எப்போ அதை பண்ணி தன்னை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மீடியத்தை அவர் water colour, line drawing, crayon, pencil sketch இப்படின்னு தன்னுடைய படிப்படியாக தன்னுடைய ஆரம்ப காலத்தினுடைய இது. அது எதுக்கு நான் இவ்வளோ ஃபோக்கஸாக இதை சொல்ல வரேன்னா, இது மாத்திரம் இல்லை, டைம் போகிறது சார், ஃபைவ் மினிட்ஸ். அவருடைய அந்த காலகட்டத்தில் முக்கியமாக அந்த டிராயிங் வந்து அந்த பண்ணும்போது தன்னை அந்த அந்த இடத்துல அது அப்படியே ஃபுல்லாக அதை கரையை விட்டு அதோடய பிளெண்ட் ஆகி அந்த ப்ரெசன்ஸ் என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கார். அதுக்கு உதாரணமாக வாலண்டியராக அவர் போன பல இடத்துக்கு இடங்களுக்கு அங்கே கம் அந்த க கம்பல்ஷனே கிடையாது. லீவு நாட்களில் ஒரு ஒரு ஊருக்கும் அவர் வந்து அந்த சவுத்தில் இருக்கக்கூடிய ம இருக்கிற மகாபலிபுரம், செஞ்சி, அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு பல ஊர்கள், நான் அதுக்கெல்லாம் பட்டியலிட்டு சொன்னேன் ரொம்ப. ஏன்னா எனக்கு மகாபலிபுரம் செஞ்செல்லாம் சைக்கிளில் போயிருக்கேன். செஞ்செல்லாம் அவருடைய அனுபவத்தில் அந்த சித்திரச்சோலைன்ற புக்கில் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்டையர் அவருடைய டெப்த்து தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு. அவர் வந்து ஒரு ஓவியனா யாருக்கும் அதாவது எதுக்கும் கமிட்டே இல்லை. இப்போ எங்கள் அப்பாவது ஒரு க கல்கியில் அந்த வாய்ப்புக்காகவும் தன்னுடைய இது ப இது கிடச்சி தன்னுடைய சப்போர்ட்டுக்காகவும் மாரல் சப்போர்ட்டுக்காகவும் போனார் அப்படின்றது இருந்தாலும், இவர் எதுவுமே இல்லாமல் தனக்காக அந்த அஞ்சு வருஷமும் அந்த ஓவியத்தை கற்றுக்கிறதுல அற்புதமான ஒரு இதை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அது அது வந்து ஆக்சுவலாக நீங்கள் பண்ண இதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டியில் போய் பண்ணியிருக்காரு. அப்புறம் சிக்ஸ்டி ஒனில் மெட்ராஸ் சிட்டியில் இங்கே இருக்கிற எல்லா பில்டிங் அங்கே அங்கே இருக்கிற, அதாவது என்னென்ன தேடி தேடி, அதாவது அந்த இடத்துல ஒரு ஸ்கோப் எல்லாம் இருக்கும் போய் பண்ணணுன்ட்டு. ஏன்னா ஆன் the spot பண்ணுறதுன்றது சம்திங் டிஃப்ரெண்ட். அதனுடைய அதனுடைய அது ஓவியருக்கு தான் தெரியும் அதனுடைய என்டையர் அந்த ஜாய் ஆஃப் ஒர்க்கு. ஏன்னா வெறுமே ஒரு படத்தை பார்த்து டூ டைமென்ஷனில் இருக்கிறத பார்த்ததை விட த்ரீ டைமென்ஷனில் ஸ்டடி பண்ணுறது இருக்குங்களே, சம்திங் அமேசிங். ஸோ அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அப்படி ஒரு டெடிக்கேட்டாக பண்ணி அதுலேருந்து அவர் அதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த டைமில் நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் பண்ண மெட்ராஸ் சிட்டியை கொரோனா டைமில் தன் கார் எடுத்துட்டு எங்கெங்கே ஒர்க் பண்ணாரோ காத்தால போய் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு வாட்டி என்னையும் கூட்டின்னு போய் காமிச்சார் அந்த இடத்துக்கு. ஸோ எதுக்குன்னா நம்ம படத்தை படைப்புகள் வந்து அது எந்த அளவுக்கு அதை அது மேலே ஒரு பேஷனும் ஒரு காதலும் கொண்டு அதை பண்ணப்பட்ட இடத்த திருப்பியும் அந்த பல ஆண்டுகள் கழித்து அதை எப் எப்போ இப்போ நான் சொல்கிறது இப்போ ஒரு இப்போ அவர் ஆரம்ப காலத்தில் பண்ணி அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்தில் அவர் நடிகராகிட்டார், அதுக்கப்புறம் பேச்சாளர் எல்லாம் எல்லாம் வந்து கூட இந்த அந்த ஜாய் ஆஃப் ஆர்ட்டை ரசிக்கிறதுக்கு அந்த ஒரு மனசு இருக்குன்னா அவர் முழு ஓவியராக தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காருன்றதான் நான் சொல்லணும். ஏன்னா ஏன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு அந்த அந்த ஆர்ட் மேலே அவருக்கு ஆர்ட் மாத்திரம் இல்லை, ஆர்ட் தெரிஞ்சவங்க மேலே யாராக இருந்தாலும் அப்படியே பாராட்டுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன இது என்ன பண்ணியிருக்காங்கன்ற அந்த அந்த எல்லாத்தையும் அப்டேட்டாகவும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை. அதே மாதிரி அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள உப உபசரித்து அவங்ககிட்ட இருந்த டேலண்ட்டை அவரை பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. இப்படி பல விஷயங்கள்ல அவர் வந்து பண்ண ஒரு தருணம், அந்த அந்த நிகழ்காலத்தை அனுபவித்து பண்ணது இன்னைக்கு இன்னி வரைக்கும் அவர் தனக்குள்ளுக்குள்ள ஒரு ஓவியனாக தான் இருந்துட்டு இருக்காரு. இது இப்படி வரும்போது அவருடைய self line drawing, self portrait, அந்த காந்தி அந்த காந்தியும் செல்ஃப் போர்ட்ரேட்டும் எனக்கு ரொம்ப ஈர்த்த ஒரு விஷயம். அவர் அந்த ஸ்கெட்ச் புக், நான் ஒரு வாட்டி நான் ஸ்கெட்ச் புக்கை பார்த்துட்டு அவர்கிட்டேருந்து லெண்ட் பண்ணி நான் ஒரு மாதம் அவர் பார்த்தேன். நான் ரெண்டு புக் வாங்கிட்டு போனேன்னு நினைக்கிறேன் அவர்கிட்டேருந்து. அந்த புக்கு அந்த அவ்வளோ அருமை. நான் நான் வந்து எஃப் மெட்டானியான்னு சொல்கிற அப்பா கலெக்ஷன் இருந்தது அங்கே பாபாட்ஸ்லேயும் எங்கே இருந்ததில்ல, கிரையானு, பெயிண்டிங், வாட்டர் கலர், அக்கறை இதில் ஆயில், எல்லா மீடியத்தையும் அவர் நல்லா பண்ணி பண்ணியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, அந்த அது இதுக்கு உண்டான இப்படி ஒரு தவமாக இருந்து ஓவியனா ஓவியனாவே வரணும் அப்படின்றத இருந்து மாத்திரம் இல்லை, அவர் அந்த யோக பயிற்சி, அந்த டிசிப்ளின், ஒழுக்கம், அந்த யோகா தான் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா கரெக்டாக அதை வரும்போது தான் அதை நிலைக்கு நிலைநிறுத்துக்கிறதுக்கு உதா சப்போர்ட்டாக இருக்கிறது இந்த யோகா, அவருடைய ஒழுக்கம், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். நான் வந்து அவருடைய அந்த அது மாத்திரம் இல்லை, அவர் ஓவியர் Senior artist artist Shankar illustrator சைடில் நான் சொல்ல வரேன். அப்புறம் வந்து இவர் கோகுலு மனோகர் தேவதாஸ் மனோகர் தாசன் சொல்லி இது மனோகர் தேவதாசன்ட்டு அவர் சந்திச்சு அவர் எங்கே போனாலும் என்னை நான் கூடயும் நான் போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது மாத்திரம் இல்லை, அவருடைய அந்த ஓவிய ப அவர் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸை இன்றைக்கும் ஒரு பொக்கிஷமாக தான் வந்து ஓவியராக அதை பாதுகாத்து ஒரு எக்ஸிபிஷன் பண்ணதும் இன்னி வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது. அதை புக்கில் போட்டு இன்னைக்கு வருங்கால ஒரு வெட்டிங் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ரசனை உள்ளவர்களுக்கும் அது போய் சேரத்துக்கோசம் தன்னுடைய சொந்த இதில் இப்போ டேபிள் வச்சுருக்கிற புக் கூட அது மாதிரி தான். அந்த பெயிண்டிங் புக்கும் சரி, அவருடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் சினிமா ஃபீல்டும் சரி, அவரை அது வந்து தன் முகம் முகந்து அது அவரால் தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அது மாத்திரம் இல்லை, படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அவர் நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே இது பண்ணிட்டு இன்றைக்கும் ஒரு பெரிய அவர் தான் வந்து பேசும்போது சொல்வார், அவர் மறு மறுபிறவின்னு இருந்தால் நான் வந்து ஒரு ஓவியராக தான் ஆகணுன்ற ஆசை இன்றைக்கும் அவருக்கு உண்டு. ஆனால் அது ஓவியரில் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு கேட்டேன்னா அவர் அவர் வேற மாதிரி சொல்லுவார் அது. ஆனால் அந்த ஓவியருக்கு இருக்கிற அந்த ஜாய் இருக்கு பாருங்க, அந்த எக்ஸ்டசி, அந்த எக்ஸ்டசியை வந்து அது விவரிக்க முடியாது. அது அவர் உள்ளுக்குள்ள அவர் ப ஓவியர் படைப்பும் சரி மத்தியம் பார்த்தா எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அவர் மாதவன் இவர் எனக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லணும். கே இவர் நம்ம ஆர் நடராஜன் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்து அவரை வந்து நடு இதில் வந்து கீழே ஒரு ரெண்டு நாள் நடு ரோட்லேயே இருந்திருக்கார். அதை அதை எடுத்துன்னு போய் ஆர் நடராஜன் ஸோ அவர் வந்து அவரை எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் நான் அப்போ அவர் என்னையும் கூட்டிகிட்டு போனார். அவர் பராமரித்து அவர் வித்யாசாகர் அந்த உதவும் கரங்கள் உதவும் கரங்கள் இதில் அவர் ஃபீட் பண்ணி அவருக்கு என்ன சாப்பிட்ணுமோ அது என்னென்னா ஒரு ஓவியருக்கு அந்த என்னென்ன பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் என்ன கேட்குறாரு வாங்கி கொண்டு பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதுக்கு ச அது அந்த அந்த வித்யாசாகர் உதவும் கரங்களை உள்ளுக்குள்ளே பிரியாணிலாம் வரக்கூடாது, ஆனாலும் அது கொஞ்சம் தயவுசெய்து அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாழ்நாளில் அவர் ஆசைப்பட்டு அங்கேயே போய் பெயிண்டிங்கும் பண்ணார் சந்தோஷமாக. அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து இவ தற்செயலாக திடீர்னு அவர் அந்த டெத் வந்துடுது. டெத் வந்தோடனே இவர் வந்து போக முடியல. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி அது மாதிரி நான் போக முடியாது, ஏன்னா because நான் சூர்யாவுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி அந்ததுனால போக முடியாத சுச்சுவேஷன். நீ என்ன நீ பண்ணுற, நான் டிரைவர் வராங்கன்னு பெரிய மாலை போட்டு நானும் மாருதி சாரும் அந்த டெத்து அந்த நல் நாலஞ்சு பேர் தான் அந்த பெரியல் கொண்டு போய் பார்த்தோம். அவ்வளோ பெரிய மகத்தான ஓவியர் கே மாதவன் இன்னும் சொல்ல வேண்டாம், அவ்வளோ. ஏன்னா அப்படி ஒரு இந்த ஆர்டிஸ்ட்டு என்ன because அவங்களுக்கு அந்த படத்தை பார்த்தாலுமே ஜாய் போகிறோம், அதுக்கு சம்பாதிக்கணுன்றதெல்லாம் தேவை இருக்கான்றது தெரியாது. அப்படிதான் அந்த வாழ்க்கையில் ஓவியர்லாம் இருக்காங்க. இவர் சம்பாதிச்சாலும் அந்த ஓ இன்னும் தான் ஓவியராக இருந்து தான் வந்து லைஃப்பை இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கார். அவர் ஒரு எனக்கு ஒரு நண்பர், அவர் நண்பராகவும் பிரதராகவும் இருக்காருன்றது தான் சொல்லி சந்தோஷப்படணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.